ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஆதி திருவாலீஸ்வரர் திருக்கோவிலை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சேக்கிழார் பிறந்த ஊரில் தாங்க இருக்குது. வாங்க போகலாம். நம்ம குன்றத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த ஆலயம் இருக்குது. வாங்க போகலாம். முதல்ல வர ஆலயம், இடது பக்கமாக இருக்கிற ஆலயம் முருகன் வழிபட்ட ஆலயம், அதாவது கந்தழீஸ்வரர் திருக்கோவில், சிவனுடைய மிகப்பெரிய ஆலயம். அடுத்தபடியாக திருவூரக பெருமாள் திருக்கோவில், வைணவ தலம், அதாவது சைவமும் வைணவமும் ஒருங்கி அமைந்தது இந்த ஊரில் சிறப்பு. நேராக பாருங்க, முருகன் கோவில், அதாவது அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற முருகன் கோவிலுங்க. இந்த முருகன் கோவிலுக்கு இடது பக்கமாக தான் நம்ம போகிறோம். பாருங்கள், இந்த முருகர் கோவிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. இது வந்து போன பதிவில் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். நேராக போனோங்க, இந்த கோவிலுக்கு நம்ம நேராக போவோம். இது ஒரு சிதலமடைஞ்ச சிவன் கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆதி திருவாலீஸ்வரர் திருக்கோவில். பாருங்கள், எவ்வளவு அற்புதமான தலங்கள்லாம் நம்ம பார்க்காத மிகப்பெரிய ஆலயத்துக்கு மட்டுமே போய் பார்க்குறோம். பாருங்கள், வந்துடுச்சு பாருங்கள். இடது பக்கம் பாருங்கள், இதுதான் அந்த ஆலயம். வாங்க போகலாம். ஆதி திருவாலீஸ்வரர் திருக்கோவில், உடனுறை பாலாம்பிகை. அற்புதமான ஆலயம், பழமையான ஆலயம், 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தது சொல்கிறாங்க. பாருங்க, அடுத்த கோயில் தான் அந்த ஆதிவாலீஸ்வரர் திருக்கோயில். பாருங்க, சிவசிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நந்தி பகவானுடைய காட்சியை பாருங்க. முதல்ல பார்க்குறது விநாயகர், கற்பக விநாயகர். அடுத்தபடியாக வலது பக்கத்தில் முருகர் சிலை, ஒரு அடி சிலை தாங்க. பாரு, அழகாக இருக்கு. பாலாம்பிகை உடனுறை ஆதி திருவாலீஸ்வரர் திருக்கோவில், குன்றத்தூருங்க. சிவசிவாய. பாருங்க, லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி கிழக்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது ஆதி திருவாலீஸ்வரர் திருக்கோவில். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அம்பாள் பாலாம்பிகை திருவுருவச் சிலையை பாருங்க, எவ்வளவு அழகாக இருக்கிறது. தெற்கு நோக்கியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. சிவன் வந்து கிழக்கு நோக்கி இருக்கு. இது இப்போ புதுசாக, இதுதாங்க பழைய கோவில். ராமாயண இதிகாசத்தில் வாலி வழிபட்ட தலமாக இந்த கோவில் விளங்குது. கிபி 1223ஆம் ஆண்டு கற்கோவிலாக மாற்றப்பட்டுள்ளது. எவ்வளவு அற்புதமான சிவலிங்கம் பாருங்க, எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்க. ஒரு 4 இன்ச்சு தாங்க இருக்கும். அற்புதமான கோயில்.
நந்தி பகவான் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம காண கண்கோடி வேணும் பாருங்கள். இந்த கோயிலுடைய கட்டமைப்பு வந்து கஜபுரிஷ்டை விமான பாணியில் கட்டப்பட்டுள்ளது. பழைய காலத்து கோவில் சிதலம் அடைஞ்சு தான் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு சிவன் பக்தராக இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுங்க. நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அற்புதமான கோயில். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கிழக்கு நோக்கி இருக்குங்க. இது கதவுலாம் இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். நேரம்லாம் இல்லை, நேரம் காலங்கள்லாம் கிடையாது பாருங்கள். ஓப்பனில் தான் இருக்குது, நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம். முருகன் கோயிலுக்கு வர சொல்ல இந்த கோயிலையும் போய் பாருங்கள். அற்புதமான ஆலயம் இதாங்க. இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.